நாங்க ஒரு கோரிக்கையை 2 வருஷத்துக்கு முன்னாடி வச்சோம். நாங்க அதுக்காக முற்றுகை போராட்டம் வைக்கலாம்னு திட்டமிட்டிருக்கோம் வர்ற ஜனவரி மாசம் 22ஆம் தேதி. ஏன்னா அந்த சங்கர மடத்தை எடுத்துட்டோம்னா அங்க ராவணனுடைய பிறந்த இடம் இருக்குது.
நாங்கெல்லாம் சாகலடா, ராவணன் அழியவில்லை, ராவணன் வம்சம் நிற்கிறோம். சொல்லணும்ல, அயோத்தி கேட்கணும் இல்ல, கேட்டதால் தான் ஒரு வானரப்படை வந்து நிற்கிறது. குரங்கு படைக்கெல்லாம் பயப்படக்கூடியவனுங்க அல்லடா நாங்க. பிறந்ததுக்கு இடத்தை கண்டுபிடிச்சு நீங்க என்ன பண்றீங்க? கோயில் கட்டிட்டீங்க. செத்த இடத்தை கண்டுபிடிச்சு சமாதி கட்டணுமா இல்லையா? அது எப்படா கட்ட போறீங்க? உங்களுக்கு நாங்க தான்டா கட்டுவோம். உங்க ராமராஜ்யத்துக்கு சமாதியை நாங்க தான் கட்டுவோம், தமிழ்நாடு தான் கட்டும். ராமணனுடைய அம்மாவுடைய சொந்த ஊர் எதுனா நேபாளம். அப்படியானால் ராமன் பிறந்த இடம் நேபாளம். அதனால தான் நேபாளத்தினுடைய பிரதமர் ராமன் நேபாளத்தை சேர்ந்தவர்னு சொன்னார். என்ன ஒரே பிரச்சனை, நேபாளத்துக்கும் இந்தியாவுக்கும் விசா வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே ராமன் அங்கிருந்து விசா வாங்காமல் இங்க வந்து விட்டார். ராமன் அயோத்தியில இந்த இடத்திலே பாபர் மசூதி கட்டிய இடத்தில் தான் ராமன் பிறந்திருக்கிறார் என்று RSS Bharatiya Janata கட்சி சொல்லி அந்த மசூதியை இடிச்சு அங்க கோயில் கட்டிருக்கிறீங்க. அது நியாயம் சொல்லி இருக்கிறீங்க. அப்ப ராமன் பிறந்தான் என்றால் ராவணனும் பிறந்திருக்கிறான் என்றுதானே அர்த்தம். எப்படி பாபர் மசூதி இருக்கக்கூடிய இடத்தில் ராமன் பிறந்தானோ அதே போல சங்கரமடம் இருக்கக்கூடிய இடத்தில் தான் ராவணன் பிறந்தான். தமிழக அரசே, தொல்லியல் துறையே, சங்கரமடத்திற்கு அடியிலே ராவணன் பிறந்த இடம் இருக்கிறது, அந்த கோட்டை கொத்தளம் இருக்கிறது, அந்த மாளிகை இருக்கிறது, அந்த புனிதத்தலம் இருக்கிறது. இந்த சங்கரமடத்தை அப்படியே அப்புறப்படுத்தி விட்டு அந்த இடத்தில் ஒரு அகழ்வாராய்ச்சி நடத்துங்கள். எங்களுக்கு ராவண கோட்டம் சங்கரமடம் இருக்கும் இடத்தில் எழுந்தாக வேண்டும். பாபர் மசூதி இடிச்சிட்டு நீ ராமருக்கு கோயில் கட்டலான்னா எங்கள் அரசன் எங்கள் மூதாதை ராவணன் பிறந்த காஞ்சிபுரத்தில் சங்கரமடத்தில் ராவணனுக்கு ஏன் கோட்டம் இருக்கக்கூடாது? நீ ராமன் பிறந்ததுக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்கிய அதே ஆதாரம் தான்டா நாங்களும் வச்சிருக்கோம். ராவணன் பிறந்தது உனக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்கிற? பர்த் சர்டிபிகேட் வச்சிருக்கிறியா? அதே மாதிரி நாங்களும் பர்த் சர்டிபிகேட் காமிக்கிறோம்.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.